அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் முன்னாடி நாகர்கோயில் மாவட்டம் ஜோன் விசிட் போகும்பொழுது ஒரு கிராமத்து வழியாக வந்துட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு அந்த ஒரு வாலண்டியர் கேட்டார், இந்த ஊரினோட விசேஷம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரிலப்பா சொல்லுன்னு. மகாபாரதம் நடந்த காலத்தில் அக்ஞாதவாசம் நடந்தபொழுது இங்கே பாண்டவர்கள் வந்ததாக ஒரு கதை அப்படின்னு ஒரு இடத்த காமிச்சார். அந்த இடத்துக்கு பேர் நச்சு சுனை அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த நச்சு சுனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அங்கே போகும்போது திடீர்னு யுதிஷ்டனுக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்குது. தன்னுடைய தம்பியை முதல்ல அனுப்புகிறார். முதல்ல சகாதேவன் போகிறாரு. அந்த சுனையில் போகும்போது ஒரு யக்ஷனுடைய குரல் கேட்குது. இந்த சுனை வந்து என்னுடைய இடம், நான் சொல்கிற கேள்விகளுக்கு நீ பதில் சொன்னாதான் நீ இங்கேருந்து தண்ணி எடுக்க முடியும். அவனே நான் பாண்டவன், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி தண்ணி எடுக்க போகிறாரு. ஒரு தண்ணியை குடிச்சிட்டு செத்துடுறாரு. ஒரு மணி நேரம் வரலையேன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு நகுலன், அதுக்கப்புறம் அர்ஜுனன், அதுக்கப்புறம் பீமன், யாரும் வரலன்னொன்னு தர்மருக்கு யுதிஷ்டனுக்கு கவலையாயிடுது. அதுக்கப்புறம் அவர் போகிறார். போகும்போது பார்த்தா தம்பியெல்லாம் கிடக்காங்க. உடலில் எந்த விதமான ஆயுதம் பட்ட, அம்புகள் பட்ட எந்த விதமான குறியும் இல்லை. அவருக்கு உடனே தோணுது ஏதோ நடந்திருக்கு. அவர் தண்ணியில் கை வைக்க போகும்போது குரல் திரும்பி யக்ஷனோட குரல், அசரீரி குரல் கேட்குது. உன்னுடைய தம்பிகள்லாம் வந்தாங்க, என்னை மதிக்காமல் இவங்க வந்து தண்ணி குடித்ததுனால அவங்க இறந்துட்டாங்க, நீ என்ன பண்ண போகிறன்னு. நான் எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு அவர் தான் அதிபதினு சொல்லிட்டு நீ கேளு. இப்போ கூட நீங்கள் நெட்டில் போய் தேடி பார்த்தீங்கன்னா யக்ஷ பிரச்சனையை போட்டிங்கன்னா நூறு கேள்விகளுக்கு மேலே பதிலோடு வரும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்வார், வாழ்க்கையில் ஒரு ராஜாவோ இல்லை ஒரு பிரஜையோ எப்படி வாழணும், எப்படி ஒரு அரசை நடத்தணும், எப்படி வாழ்க்கையை வாழணுன்றதுக்கு தேவையான அனைத்து கேள்வி பதில்களும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எப்பாவது டைம் கிடைச்சா கேட்டு பாருங்கள். அதில் முக்கியமான விஷயம் எல்லாம் முடிஞ்சு யக்ஷன் வந்து திருப்தியாக இன்னும் ஒரே ஒரு கேள்வி பாக்கி இருக்குது கேட்கணும் அப்படின்ற போது யுதிஷ்டிரன் சரி சொல்லுங்க, உலகிலேயே இருப்பதற்குள் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு யக்ஷன் கேட்குறார். அப்போது யுதிஷ்டிரன் அதுக்கு ஒரு பதிலை சொல்கிறார். நம்ம சுற்றி இருக்கிறவங்க தினசரி இறந்து கொண்டிருந்தாலும் நான் எப்பொழுதும் உயிரோடு இருப்பேன் மனுஷன் நினைக்கிறது ஆச்சரியமான விஷயம். அது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் பொருந்தும். சகஜ மார்க்கம் ஹார்ட்ஃபுல்னஸுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும்.
இது திருக்குறள் இல்லைனாலும் ஒரு குறள் போன்ற ஒரு வாக்கியம் இருக்குது. நேற்றுடையார் இன்று இலையெனும் பெருமை உடைத்து உலகுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தோட பெருமை என்ன? நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. இதில் ஒரு டீப், ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான ஒரு உண்மை, ஒரு கருத்து இருக்குது. எப்பவும் போல் நம்ம இதை கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம், இல்லை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி. இந்த கதா இந்த கதா. அதையும் தாண்டி ஆப்ஷன் சின்னு ஒன்று இருக்குது, அதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கணும். சாரி மகாராஜுடைய கடைசி காலகட்டத்தில் கொடுத்த ஒரு நாலஞ்சு டாக்ஸை நீங்கள் எடுத்து கேட்டிங்கன்னா மீண்டும் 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 அவர் சொன்ன வார்த்தைகள். கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், ஏழு நிமிஷம், பத்து நிமிஷம் தான் பேசுவார். அதுக்கு மேலே அவரால் முடியாது. அப்போ கூட அவர் சொன்ன திரும்பி திரும்பி சொன்ன ஒரே கருத்து பார்த்தீங்கன்னா காலத்தின் அவசியம், காலத்தின் அவசரம். மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்கிறார். நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பயணத்தில் கிடைத்திருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு பெரிய பரிசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேரம், காலத்தின் அவசியம். இந்த நேரத்தை நம்ம சரியாக உபயோகிக்கிறோமா? நீங்களே உங்களை ஒரு ஆத்ம பரிசோதனையாக அந்த கேள்வி கேட்டுக்கணும். இந்த கேள்விக்கு உங்களுக்கு சரியான பதில் கிடைச்சதுன்னா மற்ற எல்லா வாழ்க்கைக்கான கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிடும். அதேமாதிரி அடுத்தது அவர் சொல்கிறது காலத்தின் அவசரம், அர்ஜென்ட்டுன்னு வாங்க. இப்போ ட்ரெயின் அஞ்சு நாற்பதுக்குன்னா அஞ்சு நாற்பத்தி ரெண்டுக்கு போனால் ட்ரெயின் இருக்காது. நம்ம ஊருக்கு போவோம், கடைசி பஸ்ஸு அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் முன்னாடி பஸ் ஸ்டாண்ட் போயிடுவோம். நான் விட்டுட்டோன்னா ராத்திரி அங்கே உட்காரணும், இல்லைன்னா அடுத்த நாள் வேலை நடக்காதுன்னு தெரியும். கிட்டத்தட்ட இதுலேருந்து நமக்கு புரிய வேண்டிய ஒரு உண்மை, நீங்கள் நிறைய புதுசான SNP கேண்டிடேட்ஸ் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க, Functionaries, ப்ரிசெப்டர்ஸ், அபியாசிகள், எல்லாருக்கும் ஒரே ஒரு ரூல் தான். அந்த காலத்தில் காட்டேஜுக்கு வரவங்க நிறைய பேர் என்ன மணப்பாக்கம் காட்டேஜில் கேட்பாங்க. நார்மலாக இந்த கருத்து சொல்கிறது, அறிவுரை சொல்கிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. இப்போ கூட ஏதோ சொல்கிறேன், ஆனால் இது நான் எனக்காகவே சொல்லிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு அறிவுரை எனக்கு நீங்கள் சொல்லணும்னா என்னவாக இருக்கும்? இன்றைக்கி தான் உன்னுடைய ப்ராக்டிஸ்னுடைய முதல் நாள்னு எடுத்துக்கோ. இன்றைக்கி தான் என்னுடைய முதல் நாள். தாஜி அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் முதல் சிட்டிங் எடுத்த நாளை நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு உற்சாகத்துடன், அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோடு நம்ம சிட்டிங் எடுக்க போயிருப்போம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எனக்கு ரெண்டு மூணு மாதம் என்னுடைய நண்பர் ஒருத்தர் சஹஜ்மார்க்கை பற்றி பேசி மெதுவாக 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 எனக்கு ஒரு புரிதல் வந்து ஃபைனலாக இதை ஆரம்பிக்கணுன்ற போது ஒரு ப்ரிசெப்டர்கிட்ட போய்ட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் ஒரு தேதி ஃபஸ்ட் சிட்டிங்க்கு அவர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வர சொல்கிறார்.
காத்தால அஞ்சரை மணிக்கு வான்றாரு, நான் மூன்றரை மணிக்கு இருந்து நாளை காலை ஒரு வீட்டு வாசலுக்கு போயிட்டேன். இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்குது. எதனால் அப்படின்னு சொன்னால் அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த இன்ட்ரெஸ்ட் இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கா? யாரும் கையெல்லாம் தூக்கணும், உங்களே கேட்டு. முதல் நாள் நான் ஆன்மீகத்தை தேடி போகும்போது இருந்த அதே ஆர்வம் இன்றைக்கி என்கிட்ட இருக்கான்ட்டு நீங்களே உங்களை கேட்டுங்க. இதே கேள்வி உங்களுடைய ப்ரிசெப்டர் பணிக்கு பொருந்தும், உங்களுடைய ஃபங்க்ஷனரி பணிக்கு பொருந்தும். எல்லா ப்ரிசெப்டரும் சத்திய பிரமாணம் பண்ணி தான் ப்ரிசெப்டர் ஆயிருக்காங்க. மாஸ்டரோட பணி தான் முதல், மற்றதெல்லாம் அப்புறம். கவனன்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது கையெழுத்து போட்டதை விட நம்மளுக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காது. ப்ரிசெப்டர் ஆனோன்னு முதல் முதலாக விழுந்து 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 சிட்டிங் கொடுப்போம், கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்போம், வீடு வீடாக போய் கொடுப்போம். அந்த உத்வேகம், அந்த ஸ்பீடு இன்னைக்கு, அந்த கமிட்மெண்ட் இன்னைக்கு இருக்கான்றதை நீங்களே உங்களை கேட்டுங்க. ராஜி அடிக்கடி வருத்தத்துடன் சொல்லக்கூடிய விஷயம், பத்து ப்ரிசெப்டரை உருவாக்கினா எட்டு பேர் காணாமல் போய்டுறாங்க, காணாக்கு போல காணாமல் போய்டுறாங்க. எங்கே இருக்காங்கன்னு தேடி ஒரு கையில் பூத கண்ணாடி வச்சு பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடுறோம். என்ன ஆகுதுன்னு தெரில. அந்த காலத்தில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று உண்டு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் அந்த பல்பு கீழே போனீங்கன்னா அவங்க மைண்டு மாதிரி என்னென்னவோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடு தள்ளி போனோன்னு சரியாயிடும். அந்த பல்பு கீழே போனோன்னு உடனே அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அந்த மாதிரி ஒரு ஆடு இது. நான் பிராண்டு பேர்லாம் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட இந்த இந்த ரெட்டு பேட்ஜுன்றது அது மாதிரி ஒரு போதையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமாக SNP கேண்டிடேட்ஸுக்கு சொல்கிறேன். எல்லாருமே அப்படியே என் தலை லட்சம் உங்கள் தலை லட்சம் சத்தியம் பண்ணுவீங்க. இதை மாதிரி ஒரு ப்ரிசெப்டரே உலகத்தில் இருக்க மாட்டாங்க. அநேகமாக அது உண்மையாக தான் இருக்கும். இது மாதிரி ஒரு ப்ரிசெப்டர் இருக்க மாட்டான். எப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக நான் முன்னாடி சொல்கிறேன்னா, இது ஒரு ரெட் லைட் அப்படின்னா டேஞ்சர்னு அர்த்தம். உள்ளே வந்தீங்கன்னா அன்புடன் இழுக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். யாராவது தள்ளி விடுறது, கணத்துக்குள்ளே தள்ளி விடுற விஷயமா இருக்கக்கூடாது. மாசு ஒரு சைடில் என்ன சொல்கிறாரு, பாபுஜியுடைய கனவை நம்ம நிறைவேற்றணுன்றார். பாபுஜியுடைய கனவு என்ன? லாலாஜி கனவு கண்டார், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு அபியாசி இருக்கணும்னு கனவு கண்டார். பாபுஜியுடைய கனவு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கணும்னு கனவு கண்டார். உலகத்தில் எண்ணூறு கோடி மக்களுக்கு மேலே இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு நூற்றம்பது இரநூறு கோடி வீடு இருக்கும். ஒரு வீட்டுக்கு நாலு பேர்னு வச்சா கூட ஒரு நூற்றம்பது இரநூறு கோடி ப்ரிசெப்டர் உருவானானா இந்த உலக உலகம் தாங்குமான்னு யோசிச்சு பாருங்க.
ஏன்னா அடிக்கடி நம்ம சகோதரர் லக்ஷ்மி நாராயணனோ மற்ற ஜோனல் கோஆர்டினேட்டர்ஸோ இவன்ட்டெல்லாம் பேசும்போது இவங்களை எப்படிங்க புரிய வைக்கிறது அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு அடிக்கடி வரும். அதனால் அபியாசிகளும் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு படியாக நம்ம மாயையில் மாட்டிகிட்டே இருக்கோம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய பல முட்டாள்தனமான நம்பிக்கைகளில் முக்கியமான ஒரு நம்பிக்கை, இந்த மார்க்கத்தில் வந்துட்டோம் எல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துக்குவோம், மேலே இருக்கிறவர் பார்த்துப்பாரு. ப்ரொவைடட் பாபுஜி மகாராஜ் சொல்கிறாரு, நீ டிசர்விங்காக இருந்தா, உனக்கு கொடுப்பதற்கு தகுதியை நீ வளர்த்து கொண்டால் இருப்பதற்குள் உயரிய ஆன்மீக பதவியை நான் கொடுத்து ரெடி. ஆனால் தகுதியை நீ தான் வளர்த்துக்கணும். ரெண்டு பேர் ஷேக் ஹேண்ட் பண்ணணும்னா ஒருத்தர் இன்னொருத்தர் கை நீட்டணும். நான் என் கையை பின்னாடி வச்சுட்டு இன்னொருத்தர் கை நீட்டேன், என்னால் அவரோட கை கொடுக்க முடியாது. இது எவ்வளோ முறை சொன்னாலும் எவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டாலும் இதை நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் இந்த பேச்சானது விழலுக்கு இறைத்த நீராக இருக்கும். ஒரு முறை ஒருத்தர் புத்தரை பார்க்க போனாராம். உங்களுடைய அறிவு ஞானம் எனக்கு வேணும், நீங்கள் அப்பேற்பட்ட ஞானியாமே உங்கள் ஞானத்தெல்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு தண்ணி குடிக்கிறியா, நான் கொடுக்குறேன். டம்ளரை தலைகீழாக வச்சுட்டு அது மேலே தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடறாங்க. என்னங்க தலைகீழாக வச்சுட்டு ஊற்றுறீங்களே, நீ ஏற்கனவே ஃபுல்லாக வந்திருக்கப்பா, நான் எப்படி உனக்கு கொடுக்க முடியும்? ஏன்னா உனக்கு ஊற்றுறது இப்படி தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நம்ம அபியாசிகள் இப்படி தான். நம்மளுக்கு அநேகமாக எல்லாருக்குமே நம்ம பின்னாடி ஒரு ஒளி ஓட்டம் இருக்குதா, ஒரு நம்மளுக்கு ஒரு இருமாப்பு உண்டு. ஹிந்தியில் அந்த காலத்தில் பாபுஜி மகாராஜோட இருக்கிறவங்க நிறைய பேர் கிண்டலாக சொல்லுவாங்க, பவுஞ்சே வே லோக் அப்படின்னு வாங்கலாம். போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்தது மட்டும் இல்லை, எனக்கு அது தெரியும் அப்படின்ற ஒரு நினப்பு தமிழில் உண்டு. நினப்பு தான் குழப்ப கெடுத்தது அப்படின்வாங்க. அப்போ நிறைய பேருக்கு தெரியல, நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பிம்பம் போல. சந்திரன் ஒரு தடவை கடவுளை பார்த்து வரம் கேட்டுதான், சூரியனால என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, சூரியன் இல்லாமல் பண்ணிடுங்க. சரிப்பா அப்படியே இருக்கட்டான். மறுநாள் சந்திரன் யாருக்கும் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா அது லைட்டை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அதனுடைய சொந்த லைட் அதுக்கு கிடையாது. சூரியனை போல தன்னால் தன்னுடைய ஒளியை அதனால் உருவாக்க முடியாது, வாங்கி கொடுக்கறது. அபியாசிகள் இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக ஒளியானது, முன்னேற்றமானது மாஸ்டருடைய ரிஃப்ளெக்ஷன். இது நமக்கு மெதுவாக புரிய புரிய ஆரம்பிக்கும் போது நான் முதல்ல சொன்ன விஷயம், நீங்கள் அபியாசியாக இருந்தாலும், SNP கேண்டிடேட்டாக இருந்தாலும், ப்ரிசெப்டராக இருந்தாலும், ஃபங்க்ஷனரியாக இருந்தாலும், வாலண்டியராக இருந்தாலும் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நாளை என்பது நிச்சயம் இல்லை. இது நெகட்டிவாக சொல்ல, பாசிட்டிவாக சொல்ல. உலகத்தில் சாதிக்க வேண்டிய எந்த விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கே சாதிச்சிடணும், நாளை வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. தேர்ட்டீன் பாயிண்ட்டாக இன்றைக்கே போய் சேரணும். அதற்கான முயற்சிகள் எடுங்க. கொடுக்கறதும் கொடுக்காததும் அவர் இஷ்டம். அவர் என்ன கொடுப்பாரு, நம்மளுடைய பாத்திரத்தினுடைய திறன் என்னன்றது அவருக்கு தெரியும். ஆனால் அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிறோம். நம்ம மார்க்கம் மாதிரி ஒரு எஃபிகசி ஆஃப் ராஜயோகான்ற புக்கு படிச்சீங்கன்னா தெரியும். இதை போன்ற ஒரு உன்னதமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மார்க்கம் வேற எங்கேயும் இருக்க முடியாது. ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கில் அவர் எழுதுறது, இந்த மார்ச் டு ஃப்ரீடம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் கொடுத்த டாக்ஸ்னுடைய தொகுப்பு, பாபுஜி மகாராஜுடைய கருத்துக்கள், இதெல்லாம் வச்சு அவர் எழுதின அந்த புக்கில் அவர் எழுதக்கூடிய விஷயம், எது உங்களுடைய சொந்த முயற்சியில் மீண்டும் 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 நீங்கள் பிறவி எடுத்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தியானம் செய்தாலும் ஒன்றரைலேருந்து ரெண்டரை கோடி வருஷம் ஆகுமோ, அதை ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் எஃபர்ட்டில் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த தேரி போர்ஷனாவது நம்ம எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளை நம்மளே கேட்டுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், அதுக்கு மேலே பண்ணுறது போனஸ். பேசிக் ப்ராக்டிஸ், கார்த்தால தியானம், சாயங்காலம் சுத்திகரிப்பு, இரவு நேர பிரார்த்தனை. அதில் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அதில் இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் பி ஆட் பண்ணிக்கிறோம், யூனிவர்சல் ப்ரேயர் ஆட் பண்ணிக்கிறோம், பாயிண்ட் ஏ மெடிடேஷன் ஆட் பண்ணிக்கிறோம், மேக்ஸிமம் டென் ஆட் பண்ணிக்கிறோம், லிட்ரேச்சர் படிக்கிறத ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாலண்டியர் ஒர்க் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வெளியில் போயிட்டு மாஸ்டர் சொன்ன இந்த கருத்துக்களை சொல்லுவதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். இல்லை எந்த அளவில் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த விஷயத்தில் முழு ஈடுபாடுடன் செய்கிறீர்களா? நாளைக்கு நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தெளிவாக இருந்ததுன்னா, பயத்தினால் அல்ல, இயற்கையின் நியதியினால், அப்படின்னா நான் இன்றைக்கே குறிக்கோள் அடையணும். ஏன்னா பாபுஜி மகாராஜ் சொல்றார், அடுத்த ஜென்மத்தில் நீ திரும்பி எந்த குடும்பத்தில் பிறப்ப, இதே மார்க்கத்தில் நீ திரும்பி இந்த மார்க்கம் இருக்கும், குருநாதர்கள் இருப்பார்கள். ஏன்னா விஸ்வாஸில் தெளிவாக லாலாஜி மகாராஜ் பாபுஜி மகாராஜுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறார். மகாபிரளயம் நடந்து முடியும் வரை இந்த மார்க்கம் இருக்கும், இன்கார்னேட் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறார். பாபுஜி மகாராஜ் கவலை வரும்போது கேட்கும்போது லாலாஜி மகாராஜ் தெளிவாக சொல்லுகிறார், மகாபிரளயன்றது எவ்வளோ கோடி வருஷமோ தெரியாது, அது வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த மார்க்கம் இருக்கும். ஆனால் நான் இந்த பாதைக்கு திரும்பி வருவேனான்றது நிச்சயம் இல்லை. ட்ரெஜெக்ட்ரி, ஒரு பஸ்ஸில் இறங்கிட்டேன்னா அதே பஸ்ஸில் திரும்பி நீங்கள் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ரூட் பஸ்ஸாக இருந்தால் திரும்பி எங்கெங்கேயோ போயிட்டு சுற்றி வரணும். அந்த நேரத்தில் நீங்கள் இருக்கணும், அந்த பஸ் ஸ்டாப்பில் டிரைவர் நிறுத்தணும், சீட்டு இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இந்த மார்க்கத்தில் முதல்ல எதுக்காக வந்திருக்கோம், இந்த தெளிவு இருக்கா, இன்றைக்கே குறிக்கோளை முடிக்கணும். அதுக்குன்னு இந்த உக்ர தவம் அப்படியே ஒத்த காலை நின்று சுற்றி நெருப்பெல்லாம் வளர்த்து அது மாதிரிலாம் சொல்ல, நம்மளோடது எல்லாமே உள் நெருப்பு, அது பேர் தான் தப்பஸ், உண்மையான சூடை உள்ள உருவாக்குவது பக்தியினால். இது நம்மளால் கொண்டு வர முடியுமா? இன்றுதான் கடைசின்ற தெளிவு எனக்கு இருக்கா? அப்படி இருந்ததுன்னா இந்த மார்க்கத்தில் இருப்பதற்குள் உயரிய விஷயத்தை ரொம்ப குவிக்காக கொடுக்கறதுக்கு மாஸ்டர் ரெடியாக இருக்கும். நம்ம வாங்குவதற்கு நம்ம தயாராகிட்டோமா? இந்த கேள்வி நீங்கள் கேளுங்க. ஒரு முறை கேட்டிருந்தாலும் இரு முறை பல முறை நம்மள கேட்கலாம்.
நான் எப்பேற்பட்ட யானைக்கும் அடி சறுக்குன்ற மாதிரி எவ்வளவு தீவிரமாக நீங்கள் பயிற்சி பண்ணாலும் லைட்டாக அப்படி திசை திரும்பும். இன்றைக்கி ஓடிடியில் என்ன படம் பார்க்கலாம், இன்றைக்கி ஐபிஎல் எலிமினேட்டர் பார்க்கலாமா வேணாமா, சாயங்காலம் என்ன அக்கப்போர், என்ன மெகா சீரியல் ஓடுது, பங்கு சந்தையில் என்ன பணத்தை போடலாம், இந்த மாதிரி அங்கங்கே வரும். தப்பு இல்லை, உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள். ஆனால் அந்த குறிக்கோளில் எப்படி ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டி போடுறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த பிளிங்கர்ஸ் போடுற மாதிரி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெளிவாக இருக்கிறதா? இனி நைட்டுக்குள்ளே நான் குறிக்கோளை அடையலைன்னா ஒருவேளை எனக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு என்ன ஆகும்? இதை தாண்டி அடுத்த கேள்வி, இது சுயநலம் சார்ந்தது. அடுத்தது பொதுநலம் சார்ந்தது. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க பல பேருக்கு பல பேருக்கு இல்லை, அனைவருக்கும் இந்த மார்க்கம் தேவை. அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எப்படி உலகத்தில் பிறந்தவங்க அனைவருக்கும் மூச்சு விடுவது தேவையோ, உண்ண உணவு தேவையோ, குடிக்க குடிநீர் தேவையோ, அதை போன்று ஆன்மீகம் அதையும் தாண்டிய ஒரு புனிதமான விஷயம். அவங்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம், ஆனால் அதை புரிய வைக்கக்கூடிய ஒரு பெரிய பணி செய்யக்கூடிய வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குது. ஸ்பெசிஃபிக்கலாக SNP கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், ஏற்கனவே ப்ரிசெப்டர்ஸாக பணி பண்ணுறவங்க, வாலண்டியர்ஸாக தன்னார்வலர்களாக இருக்கிறவங்க, Functionaries, நம்மளாம் தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த பொறுப்பை எடுத்துகிட்டு இருக்கோம். அபியாசிகளுக்கும் அந்த ஒரு பொறுப்பை எடுத்து எடுத்து செய் வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அபியாசியால் என்ன செய்ய முடியும்? அபியாசியில் என்ன வேணால் ஒரு மாஸ்டருடைய விஷயங்களை, ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி பற்றி விஷயங்களை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தனி டேலண்ட்டும் தேவையில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. மொபைல் இருக்குது, மொபைலில் மாஸ்டர் கிளாஸ் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூறு முந்நூறு நானூறு பேர் கான்டாக்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு தெரியப்படுத்தினால தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ஆக்டிவ் அபியாசிஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கடைசி இருபது வருஷத்தில் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் ஐடி கார்ட்ஸ் நம்ம இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதில் நிறைய பேர் இன்றைக்கி ப்ராக்டிஸில் இல்லை, சில பல காரணங்களால அவங்க இன்றைக்கி ப்ராக்டிஸில் இல்லை. ஆனால் நம்ம ரீச் பண்ண வேண்டியது என்ன, இந்த வருஷத்துக்கு நம்ம மாஸ்டருக்கு கொடுத்துருக்கிற ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் கிராமங்களில் ஏதாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு அபியாசியை உருவாக்கும், அவ்வளோதான். பதினேழாயிரம் அபியாசி இருபதாயிரம் அபியாசி இருக்கும். ஆளுக்கு ஒரு கிராமத்தை எடுத்து ஆறு மாதம் ஒர்க் பண்ணி ஒரே ஒரு அபியாசி உருவாக்கினா போதும். எதனால் பாபுஜி மகாராஜ் சொன்ன அந்த கனவு, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கிற அட்லீஸ்ட் ஒரு கிராமத்தில் ஒரு ப்ரிசெப்டர் உருவாக்கும்.
அப்படி உருவாக்கிறோன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, எப்படி ஒரு மொபைல் டவர் எங்கே போனாலும் நம்மளுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம போகிறோம், சீம்லெஸ்ஸாக நம்மளுக்கு கனெக்ஷன் மாறிட்டே இருக்கு, நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஒரு மொபைல் டவர் நீங்கள் எடுத்து பேசுகிறீங்கன்னா ஒரு காலை ஒரு காரில் நீங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஒரு எட்டு டவர் தாண்டி இருப்பீங்க. எந்த இடத்துலையும் கால் ட்ராப் ஆகாது. ஒரு காலத்தில் ஆகிட்டு இருந்தது, இப்போ ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு ஆன்மீகத்தை தேடி வரக்கூடியவர் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும், தாஜி ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்களுக்கு சென்னையில் அவர் அப்போது சென்னையில் இருந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் கொடுத்த ஒரு ஒரு ரெக்வெஸ்ட் என்னன்னா, ஒரு ஆன்மீகத்தை தேடுபவன் வீட்டை விட்டு வெளியில் கால் வச்சானா பத்து நிமிஷம் நடக்கிற தூரத்தில் ஒரு தியான மண்டபம் இருக்கும். நானும் முதல்ல நினச்சேன், தியான மண்டபம்னா இவ்வளோ பெருசாக கட்டி எப்படிங்க இதெல்லாம் உருவாகும். அப்புறம் மெதுவாக அவருடைய வார்த்தை செயலாக மாற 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 புரிய ஆரம்பிச்சது. நம்மளுக்கு தேவை ஒன்றும் இல்லை, ஒரு ஹார்ட்ஃபுல்னெஸ் மெடிடேஷன் சென்டர், ஹார்ட்ஃபுல்னெஸ் தியான மையம். அப்படின்னா என்ன? ஒரு நூறு சதுரடி உங்கள் வீடு இருக்கா, ரெண்டு சேரு, வாசலில் ஒரு போர்டு, உங்களுடைய அட்ரஸை கூகுளில் ஜிபிஎஸ்ஸை ஏற்றணும். இது செய்யறதுக்கு உங்களுக்கு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். இன்றைக்கி மத்தியானமோ இன்றைக்கி ராத்திரியோ இதற்கான அறிவிப்பு வரும். எல்லா அபியாசிகளும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நாலாம் தேதி ஜூன்லேருந்து ஆரம்பித்து இருபத்தி மூணு ஜூலை வரைக்கும் முக்கியமாக அபியாசிகளுக்காக ஆரம்பித்த ஒரு ஐம்பது நாள் சவால். யாருக்காக? இருபத்தி நாலு ஜூலை சாரிஜ் மகாராஜுடைய பிறந்தநாள். இந்த ஐம்பது நாட்களில் ஒவ்வொரு நாளைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு அபியாசியோ இல்லை யாராவது ஒரு ஒரு பொதுநல விரும்பி, என் வீடு நீங்கள் வேணால் அட்ரஸ் போட்டுக்கோங்க, எனக்கு தியானத்தில் பர்சனலாக நம்பிக்கை இல்லை, ஆனால் என் வீடு நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார்னா அவர் வீட்டு அட்ரஸ் நமக்கு தெரிஞ்சவங்க ரிலேஷன். அப்படி போடும்போது என்ன ஆகும், நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பட்டி தொட்டியிலும் நம்மளுடைய அட்ரஸ்ஸு கூகுளில் பதிவாயிடும். இன்றைக்கி நம்ம யாரும் வந்து அந்த காலம் மாதிரி ஜஸ்ட் டயலோ அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து எந்த விஷயங்களையும் தேடுறதில்லை. எதாக இருந்தாலும் கூகுளில் போய் தேடுறோம். கூகுளில் போயிட்டு எனக்கு தியானம் சம்மந்தமான விஷயம், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன், எந்த விஷயத்தை நீங்கள் தேடினாலும் உடனடியாக ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி முதல்ல வரும். வந்ததுன்னா உங்களை அவங்க அந்த நம்பரில் கூப்பிடுவாங்க. சார் நான் ப்ரிசெப்டர் இல்லையே, எப்படி மாஸ்டரோட வேலையை செய்ய முடியும்? மாஸ்டர் தெளிவாக சொல்கிறார், ஹார்ட்ஃபுல்னஸ் ஆப் இருக்கா, அந்த ஆப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். யாராவது வராங்கன்னா அதில் ஒரு ட்ரெயினர் இருப்பார், சிட்டிங்னு போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக சிட்டிங் நடக்க போகுது. அதுவும் இல்லையா மாஸ்டர் கிளாஸ் வீடியோ காப்பி பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லையா இப்போ விர்ச்சுவல் ரோஸ்டர்னு லான்ச் பண்ணியிருக்கோம். வாரம் ஃபுல்லாக ஒரு தொடர்ச்சியாக எப்போ வேணால் நீங்கள் அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ப்ரிசெப்டர் லைவாக கூகுள் லிங்க்கில் இருப்பார். அதற்கான ரோஸ்டர் முடிவு பண்ணி இன்னும் கொஞ்ச நாளில் ரிலீஸ் ஆகிடும். பர்பச்சுவல் லிங்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு முறைக்கு வெவ்வேறு லிங்க்கில் எப்போ போனாலும் ஒரே லிங்க், யூடியூப் டாட் காம் நீங்கள் போடுற மாதிரி ஒரே ஒரு லிங்க் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் கிளிக் பண்ணிட்டேன்னா ஒரு ப்ரிசெப்டர் அவர் லைவில் அந்த ஒன் ஹவர்லேயோ ஆஃப் அன் ஹவர் ஒரு லாகின் ஆகியிருப்பார். அவர் செட்டிங் கொடுப்பார். அவருடைய ஷெட்யூல் முடிஞ்சால் அடுத்த ப்ரிசெப்டர் இதே மாதிரி ஒரு வாரத்துக்கான ரோஸ்டர் போடும்.
இது எதுக்காக பண்ணுறோம்? எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தர் எனக்கு ஆன்மீகம் நாட்டம் இருக்குன்னு சொல்கிறாரு, நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அடுத்து அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் நாட்டம் எப்போ வருன்றது தெரியாது. அன்றைக்கி ராத்திரியாக அவர் வாழ்க்கையில் ஏதாவது நடக்கலாம், மறுநாள் ஏதாவது நடக்கலாம். எதுவும் நெகட்டிவாக சொல்ல திரும்பி நேர்மறையாக தான் இதை நீங்கள் பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர் நம்ம இருக்கோன்றது முக்கியம் இல்லை. நம்ம எவ்வளவாக நம்மளை பெருசாக மல்டிப்ளை பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணுறோன்றது. இன்றைக்கி சோஷியல் மீடியா, இன்டர்நெட் இந்த மாதிரி விஷயங்கள்னால ரொம்ப ஈஸியாக நம்ம யார் வேணால் டச் பண்ண முடியும், ரொம்ப ஈஸியாக யார் வேணால் ரீச் பண்ண முடியும். பெரிய கஷ்டமே இல்லை. உங்களுக்கு தெரியலையா, உங்களோட பசங்களை கேளுங்க, ரெண்டு நிமிஷம் சொல்லி தருவோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ கே கிட்ஸ் மொபைல்லேயே பிறந்து மொபைல்லேயே வளர்ந்தவங்க. அவங்க வந்து மொபைலில் என்ன வேணால் பண்ணி உங்களை இமீடியட்டாக உங்களோட கனெக்ஷன், கான்டாக்ட்ஸ் எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க. மீண்டும் மீண்டும் எதற்காக இது பேசுகிறோம்னா நடந்து முடிகிற வரைக்கும் பேசிகிட்டே இருப்போம். நல்ல விஷயங்களை மீண்டும் மீண்டும் பேசணும்னு பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்கார். அதையும் நான் திரும்பி திரும்பி நான் இதே தான் சொல்லியிருக்கேன். பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்கேன், பாபுஜி சொல்லிகிட்டே இருப்போம். எதனால்? நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நம்மளுக்கு சில பலன்கள் இந்த பயிற்சியின் மூலமாக கிடைத்திருக்கு. இதை நம்ம எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு அந்த காலத்தில் தமிழில் சொல்கிற மாதிரி போகிற வழிக்கு புண்ணியம். இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கண்கூடாக நான் பல முறை பார்த்துருக்கேன். ஒரு முறை ஒரு பெரிய விஐபி, அபியாசி இல்லை, internationally well known, ninety seven ninety எயிட்டில் அவங்க இறந்துடுறாங்க. அப்போது ஃப்ளாஷ் நியூஸ் வருது. காயத்ரியில் நான் சார்ஜ் மகாராஜ் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடுறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறார், இந்த ஆத்மா லிபரேட் ஆயிடுச்சு அப்படின்றாரு. நான் உடனே கேட்டேன், அவங்க அபியாசியே இல்லையேன்னு. நமக்கு தான் அது மாதிரி ஏதோ ஒரு கேள்வி வரும். உடனே சொன்னார், அபியாசி இல்லைன்றது முக்கியம் இல்லை, அவங்க ஒரு நல்ல ஆத்மா, லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஆன்மாக்காக பிரார்த்தனை பண்ணாங்க, எனக்கு வேறு வழியில் அவங்கள லிபரேட் பண்ண வேண்டியதாக போச்சு. கூப்பிட்ட குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்ற மாதிரி நம்ம இந்த வேலையை செய்ய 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 ஒளி உலகத்தில் நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி உருவாகணும். அது இன்னொரு டாபிக், இன்னொரு நாள் பேசுவோம். உங்கள் ப்ரிசெப்டரையோ உங்கள் ஃபங்க்ஷனரிஸையோ கேளுங்க. இதை வச்சு ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி எப்படி உருவாகுதுன்னு ஒரு ஒர்க் ஷாப் நடத்துங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். அது வந்துடுத்துன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் இருக்கீங்க, அங்கேயும் இருக்கீங்க, செய்ய முடியும்.
முடிப்பதற்கு முன்னால் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், எப்போ வந்தாலும் இதே சப்ஜெக்ட் தான் நான் பேசுவேன். நான் முன்னேறணும், உலகம் முன்னேறணும். நான் முன்னேறணும், உலகம் முன்னேறணும். நான் முன்னேறணும், எல்லாரும் சொல், நான் முன்னேறணும், உலகம், நான் முன்னேறணும். இது கரெக்டாக செஞ்சோன்னா வெள்ளூரில் நாளைக்கு நீங்கள் யாரை எங்கே நிறுத்தி ஹார்ட்ஃபுல்னெஸ் என்னன்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரியணும். அது மாதிரி தமிழ்நாட்டு ஃபுல்லாக தெரியணும். இது பரவ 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 மெதுவாக உலகம் ஃபுல்லாக வந்துடும். இந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் கேலையும் இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் மெடிடேஷன் சென்டர் திறப்பதிலும் எல்லாரும் முழு இன்ட்ரெஸ்டோடு இறங்கி நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம வீட்டு விஷயமாக எடுத்து செய்யணுன்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.